மணத்தக்காளி வச்சு நம்ம ஒரு குழம்பு பண்ண போகிறோம். இது வந்து இதோட மணத்தக்காளியோட பயன்கள் என்னென்னா, வயிற்று புண்ணு, அல்சரு, வயிற்றெரிச்சல் எல்லாத்துக்குமே வந்து நல்ல உகுந்த மருந்து. வீக்லி ஒன்ஸ் வந்து வீட்டில் எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குழம்புக்கு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஸ்டெப்பு நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வெட்டலாம் வேணாம், அப்படியே நம்ம தோல் நீக்கி அப்படியே போட்டுக்கலாம். 3 வரமிளகா, 2 பூண்டு பல்ல தட்டி வச்சுருக்கேன். நல்லா வறுக்கட்டும். நல்லா டப்பு டப்பு டப்புன்னு வெடிக்கட்டும். இதுங்க நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம 2 தக்காளி வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். குழம்பு பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். மசாலா வந்து நல்லா வதங்கட்டும் தக்காளியோட. இந்த குழம்புக்கு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து தேங்காயெல்லாம் யூஸ் பண்ணணும் இல்லை, புளியை போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். நல்லா கொதிக்கட்டும். நம்ம எதுவும் பண்ண வேணாம், அது பாட்டு நல்லா கொதிக்கும், நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் மணத்தக்காளி எடுத்திருக்கேன், இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். நம்ம போட்டுக்கலாம் குழம்புல. அப்புறம் கொஞ்சம் தேவைக்கேற்ப தண்ணி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதித்து சுண்டி வரணும். நல்லா கொதிச்சு வருது. நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு கொதிச்சிருச்சு. ஃபைனலாக வந்து நம்ம கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம்.